வந்தே மாதரம். ரூபாய் 4730 கோடி வருவாய் இழப்பு. தமிழகத்தில் 3 ஆண்டுகளில் 23.60 லட்சம் யூனிட் மணல் கொள்ளை. டிஜிபிக்கு ஆதாரத்துடன் அமலாக்கத்துறை கடிதம். டிஜிபிக்கு கடிதமா? ரைட். இது வந்து 2024. நான் 2008 செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி தூத்துக்குடி மாவட்டம் குரங்கணி எங்கள் கிராமம் பயங்கரமாக மணல் கொள்ளை நடக்குதுன்னு சொல்லி அந்த மணல் கொள்ளையை கண்டித்து நான் பாத யாத்திரை ஆரம்பித்தேன். என் கூட வருபவர் நண்பர் பூபதி. அவர் வந்து எங்கள் கூட இருந்தார். அவர் கூட நான் பாத யாத்திரை வந்தேன். பாத யாத்திரை நிஜமாகவே பாத யாத்திரை. இப்போ வரதை பார்த்தீங்கன்னா முன்னாடி பின்னாடி எல்லாமே யாரும் இருக்க மாட்டாங்க. ஊருக்குள்ளே இருந்தாலும் சரி, ஊரை விட்டு வெளியே வந்தாலும் சரி, நான் நடந்து வந்தேன். செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி 1ஆம் தேதி ஆரம்பித்தேன். செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி எங்கள் ஊர் குரங்கணியில் ஆரம்பித்தேன். ஆரம்பித்து ஒரு சின்ன நிகழ்ச்சி நடந்தது. அதனால் இப்போ இந்த செய்தி ஃப்ளாஷ் ஆச்சு. அதுக்கு முன்னாடியே பத்திரிகைக்கெல்லாம் செய்தி கொடுத்துருந்தேன், யாரும் போடலை. மாலை மலரில் மாத்திரம் ஒரு சின்னதாக ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. என்னாச்சு, மணல் அள்ளினேன், நல்லா மணல் அள்ளிக்கிட்டு இருக்காங்க. நான் ஊருக்கு போகும்போது ஆற்றுக்கு அந்த சைடு மங்களூர் சைடு 4-5 பொக்கலை நின்றுக்கிட்டு பயங்கரமாக மண் அள்ளிக்கிட்டு இருக்கு. நான் போய் ஏப்பா ஏன்ப்பா மண் அள்ளுறீங்கன்னு கேட்டேன். உடனே, யோ பெருசு, அங்கே காசு தருவாங்க, அந்த குடிசையில் போய் காசு கேளு, 10,000 கொடுப்பாங்க, வாங்கிட்டு போ அப்படின்னா. அதுக்காக நான் வரலப்பா, நான் மணல் கொள்ளையை கண்டித்து வந்திருக்கேன்ப்பான்னு சொல்லிட்டு திருப்பி நடந்து வரும்போது கொஞ்சம் அவங்க மண்ணை தோண்ட இடத்துல ஒரு கால் உள்ளே வச்சேன், டபக்குன்னு உள்ளே இழுத்துருச்சு. கீழே விழுந்துட்டேன், என்னால் எழும்ப முடியாது. அப்புறம் அந்த மணல் கொள்ளையினே ஓடி வந்து என்னை தூக்கி விட்டான். தூக்கி விட்டு வந்து அப்புறம் 3 கொஞ்சோண்டு மணல் அள்ளி, எல்லா மணல் கொஞ்சம் கொஞ்சம் மணல் அள்ளி ஒரு 3 கூட்டையில் ரெப்பி விட்டுருந்தோம். அப்போ நான் ஒரு சின்ன கேமரா கொண்டு போயிருந்தேன் அதை படம் எடுக்கிறதுக்கு. அதை சரியாக வேலை செய்யலைன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்கள் அண்ணன் பையன் ஒருத்தன் ப்ரொஃபஷனல் கேமராமேன் அவன் வந்தான். இந்த அப்படியே இன்னொரு தடவை போஸ்ட் கொடுங்க சித்தப்பா, நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னா எடுத்தான். எடுத்தவன் அதோ ஒரு நிறுத்திருக்கலாம். அவன் என்ன பண்ணா, மணல் கொள்ளை நடந்ததே அப்படியே ஜூம் பண்ணி எடுத்தான். அவ்வளோதான், மணல் கொள்ளையில் ஓடி வந்து கேமரா பிடிங்கிட்டு போயிட்டார். இவன் எங்கள் அண்ணன் பையன் ஒவ்வொன்று கத்த ஆரம்பிச்சான். எல்லாம் என்ன அப்படின்னா, 3 நாளைக்கு முன்னாடி ஒரு கல்யாணம் நடந்தது, அந்த நிகழ்ச்சி அதில் தான் இருக்குது, சித்தப்பா போச்சு சித்தப்பா போச்சு அப்படி இப்படி. நான் எல்லாம் ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி நான் ஊருக்குள்ளே ஏறி அப்போ எஸ்பிக்கு ஃபோன் போட்டேன். எஸ்பிக்கா கலெக்டருக்கா தெரியல போட்டேன். லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கினேன். வாங்கினோன்னே யார் யார் என்ன, ஏய் கேலியா, மணல் குவாரி இல்லைன்னு சொல்லி எனக்கு ஆர்டிஐயில் பதில் கொடுத்துருக்கான். இங்கே மணல் அள்ளிக்கிட்டு இருக்கான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க, வந்தால் கேமரா வேறு பிடிங்கிட்டு போயிடுறானுங்க, என்ன நடக்குது நாட்டில்ங்க அப்படின்னு சொல்லி கனாபுறான்னு திட்டினேன். திட்டிட்டு எங்கள் அம்மன் முத்துமாலை அம்மனை கும்பிட்டுட்டு அப்படி பாத யாத்திரை ஆரம்பித்தேன். நாங்கள் வரும்போதே கொஞ்சம் தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் போயிருப்போம். ஒரு ஏட்டையா கேமரா கொண்டு வந்து அந்த யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரோ அது கொண்டு கொடுத்துட்டான். அப்புறம் நான் போய் ஆளுநர் திருநீர் போலீஸ் வச்சுட்டு புகார் பண்ணேன். சார் அதான் கேமரா கிடச்சிடுச்சு இல்லை, அப்புறம் என்ன சார் அப்படின்னாங்க. அதெல்லாம் இல்லைங்க, கேமரா கிடச்சாலும் நான் புகார் கொடுத்துருக்கேன், அதுக்காக நீங்கள் எனக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், சிஎஸ்ஆர் கொடுங்கண்ணே, பாத யாத்திரை போகிற மூஞ்ச பாரு அப்படின்னு சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் இன்னொரு இன்ஸ்பெக்டர் உட்காந்துட்டார். 2 பேரும் அப்படியே முணங்கிட்டாங்க. ஆனால் நான் போட்ட போடு எப்படியோ காவல்துறை இது பத்திரிகைக்காரர்களும் தெரிஞ்சு போச்சு. அக்டோபர் 1ஆம் தேதி நைட்டு ஒரு செய்துங்கநல்லூரா ஏதோ ஒரு ஊரில் போகிறேன். போன உடனே அங்கே ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தார். எங்கய்யா சாவறதுக்கு ஒரு இடமே இல்லையா உனக்கு, இங்கே வந்து என் உயிர் எடுக்கிற அப்படின்னாரு. ஏன் என்ன வாசலில் படுத்துக்கிறாங்க, மரத்தை செய்துங்க ஸ்டேஷன் வாசலில் மரம் இருக்குல்ல, அந்த மரத்தடியில் படுத்துக்கிறேன், உங்களுக்கு ஏன் பிரச்சனைங்க அப்படின்னாலாம் இல்லை, இருங்க இருங்க உங்களை பாதுகாப்பாக நாங்கள் படுக்க வைக்கிறேன்னு சொல்லி ஒரு மண்டபத்தை திறந்து ராத்திரி இப்போ மண்டபத்தை அங்கே தங்க வச்சாங்க. அப்புறம் காலையில் 5 மணிக்கு தட்டிட்டு போய் சாவு சாவு எங்கேயா போய் சாவு, இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. அப்புறம் அப்படியே நடந்து போகும்போது பாளையங்கோட்டை நெருங்குறேன் ஒரு 11 மணிக்கு. ஜெயா டிவியில் தான் வந்து படம் எடுத்தாங்க ஃபஸ்ட்டு. ஐயா தைரியமான வேலை செய்கிறீங்கன்னு சொல்லி அவர் காலையில் டிஃபன் அது இதெல்லாம் வாங்கி கொடுத்தாரு. டெய்லி லைவாகவும் போட்டார் போல தெரியுது. அப்புறம் லைனாக பத்திரிக்கைக்காரங்க என்ன பயங்கரமாக என்னை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அப்புறம் இருங்க இருங்க எல்லோரும் தியாகி செல்லப்பாண்டியன் சிலைக்கிட்ட வந்துருங்க அப்படின்னு சொல்லி அங்கே கூட்டு தியாகி செல்லப்பாண்டியன் சிலைக்கிட்ட போய் பேட்டி அங்கேயும் பயங்கரமாக வரவேற்பு. எல்லா பத்திரிக்கைக்காரரும் ரெண்டுல ஆச்சரியமாக கலர் படம் போட்டு பிரேவரின்னு போட்டிருந்தான். நான் ஒன்றா அப்புறமா அப்படியே முடிச்சுட்டு நம்ம கிளம்பிட்டேன். அங்கேருந்து ஒரு 3ஆம் தேதி காலையில் இண்டு பேப்பரில் பார்த்தா பிரேவரின்னு போட்டிருந்தான். என்னடா பிரேவரின்னு போட்டிருக்கான்னு அந்த பையன் அந்த தம்பியை கூட்டுக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். இல்லையா ஒரு குவாரி நடந்துக்கிட்டு இருந்தது, அப்புறமா திமுக மேயர் தான் இருந்தார் திருநெல்வேலியில், அவர் எங்களை அந்த இதுக்கு கூட்டி போனார் குவாரிக்கு. அது வந்து திமுக எம்எல்ஏ தான், ஒருத்தர் பேர் மறந்து போச்சு எனக்கு, அவர் தான் மணல் அள்ளிக்கிட்டு இருந்தாருங்க. இவர் இந்த கேமராவோட 10-15 பேர் போயிருக்காங்க பத்திரிக்காரங்கெல்லாம். கேமராவெல்லாம் அடித்து தூள் தள்ளி வேலை விரட்டி விட்டாங்க. திமுக எம்எல்ஏ மேயர் தான் போகிறாரு, ஆனால் திமுக எம்எல்ஏ ஆளுக்கு அடித்து துரத்திட்டாங்க. இப்போ என்னடான்னா அப்போ யாரும் கண்டுக்கல. இங்கே வந்து முடிக்கிறேன். செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திருநெல்வேலியில் அவ்வளோ வரவேற்பு. அக்டோபர் 2ஆம் தேதி மகாத்மா காந்தி சிலைக்கிட்ட வந்து முடிக்கிறேன். மெரினாவில் வந்து முடிக்கிறேன். ஐயோ சாமி இவனுங்கெல்லாம் கொஞ்சம் சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு அந்த ஆற்றை இப்படி கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, கொள்ளையில் போவானுங்க அப்படி இப்படின்னு சொல்லி கத்துறேன். கட்சிக்காரங்க ஒரு 50 பேர் வந்துருந்தாங்க. அப்படியே எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் கத்திட்டு கொஞ்சம் மணலை ஒரு காலடியில் போட்டு மகாத்மா காந்தி சிலையில் போட்டுட்டு காரில் ஏற போனேன். ஏற போகும்போது டிஆர் ராஜேந்தர் வந்தார். வந்த உடனே டக்கு டக்கு டக்குன்னு பத்திரிக்காரங்க எங்கே இருந்தால் ஓடி ஒருத்தர் ஒரு ஃபோட்டோ எடுத்தாங்க. உடனே கட்சி தலைவர் கோபிநாதங்கிற போய், ஏய் என்னடா நாங்களாம் பைத்தியக்காரனா தெரிஞ்சாங்களா பார்த்தா அப்படி இப்படி கட்சி கலாட்டா பண்ணார். ஆனாலும் ஒரு செய்தியும் வெளியே வரல. நான் என்ன கோரிக்கையோட பாத யாத்திரை வந்திருந்தேன்னா, அன்றைக்கி வந்து இதில் கொண்டு ஆவண காப்பகத்தில் கொஞ்சம் கொஞ்சம் மணலை வைக்க போகிற வருங்கால சந்ததிக்கு ஆற்று மணல்லாம் என்னன்னு தெரியட்டும், ஆவண காப்பகத்தில் வைக்கிறதுக்காக கொஞ்சம் மணல் எடுத்து வரேன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். அன்றைக்கி மூடிட்டான். அக்டோபர் 2ஆம் தேதி மகாத்மா காந்தி பிறந்தநாள் அன்றைக்கி ஆவண காப்பகத்தை மூடிட்டான். ஏன்னா இந்த ஆள்பாட்டில் கொண்டு வச்சுட்டு போகிறேன் அப்படின்னு லீவ் விட்டான். யாராவது விசாரிச்சிக்கலாம். அக்டோபர் 2ஆம் தேதி 2008 ஏன் ஏன் விடுமுறை கேட்டிங்கன்னு பண்ணிக்கலாம். அந்த இதெல்லாம் யாருமே எந்த போராளியும் கண்டுக்கல, எந்த கட்சிக்காரனும் கண்டுக்கல, ஒருத்தனும் கண்டுக்கல. அதனால தான் அன்றைக்கி இவ்வளோ இழப்பு 4730 3 கோடியில் 3 வருஷத்தில். அப்போ எவ்வளோ கொள்ளை போயிருக்கும் பாருங்கள். 2003லேருந்து கொள்ளை போயிட்டுருக்கு எல்லாம். இப்போ ஒன்றா மோடி என்ன பண்ணணும், ஒரு அவசர சட்டம் இங்கே ஒரு மெட்ராஸ் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் இல்லை, எல்லா இடத்துலையும் போடணும். யார் யாரெல்லாம் மணல் கொள்ளையில் எவன்லாம் பணக்காரானோ, எவன்லாம் கனிம வள கொள்ளையில் பணக்காரனானோ, எவன்லாம் நிலத்தடி நீர் எல்லாம் அது வேதாந்தாவாக இருந்தாலும் சரி, அவன் அதானியாக இருந்தாலும் சரி. அதனால் ஐயா மோடி நீர் வந்து புள்ள குட்டி எதுவுமே இல்லாமல் தெய்வ பிறவி. அதனால் டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து இந்த மாதிரி கொள்ளை அடித்து ஏகப்பட்ட செத்து வச்சுருக்கான் பாருங்கள். அப்படியே நான் ஏற்கனவே போட்ட மாதிரி பாதி பாதி பணம் உங்களுக்கு தரோம் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லுங்கள். தகவல் கிடச்சதுன்னா அந்த பாதி பணத்தை பிடுங்குங்க, பிடிச்சி மக்களுக்கு கொடுங்க. அப்புறமா பாதி பணத்தை அரசாங்க செலவு வச்சுக்கிடுங்க. அந்த கொள்ளை அடித்தவங்களாம் தெருவில் நடமாட விடுங்க. ஜெயிலுக்கு அமிச்சாலும் சரி, எப்படி போட்டாலும் சரி, தயவுசெய்து பண்ணுங்கள். இருக்கிற மிச்சம் மீதி இருக்க மணலையாவது மணல் கனிம வளர்ச்சா காப்பாற்றுங்க. இன்னும் கொள்ளை போயிட்டே தான் இருக்குது. எங்கள் எல்லா இடத்துலையும் எங்கே பார்த்தீங்கன்னா எந்த கொள்ளையும் எந்த ஊர்லேயும் நிற்கல, கொள்ளை போயிட்டே தான் இருக்குது. அதனால் அடுத்தடுத்து நிறுத்துறதுக்கு உருப்படியான வழியை பாருங்கள். அதை விட்டுட்டு இந்திரா காந்தி கருப்பு நாள், நேரு தான் கெடுத்தார், காந்தி தான் சுபாஷ் சந்திர போஸை காட்டி கொடுத்தாரு, எங்களுக்கு ஆதாரம் இருக்குது அப்படி இப்படின்னு கேன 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 பையன் மாதிரி இன்னும் அந்த காலத்து சுதந்திர போராட்ட தீகளை கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. உருப்படியாக நடக்கிற வழியை பாருங்கள். ஜெய்ஹிந்த்.